Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி, அரசியல் சமூக தேர்தல் பகுப்பாய்வாளர் Balachandran ஐஏஎஸ் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
பாஜகவின் தலைவராக நயினார் நாகேந்திரனை போட்டால் பாஜகவுக்கு இருக்கக்கூடிய ஆன்டி முஸ்லீம் போன்ற பல்வேறு விஷயங்கள் மறைந்து அவரிடம் ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த திராவிட பேட்டர்ன்ல கொஞ்சம் கட்சியை வலுப்படுத்துவார். எலெக்ஷன் டயத்துல அவர் வேற மாதிரி விஷயங்களை கொண்டு போவார். தனிப்பட்ட செல்வாக்கு உடையவர் திருநெல்வேலியில் அங்க இருக்கக்கூடிய பிள்ளைமார், நாடார், மறவர், முஸ்லீம்னு இவருக்குன்னு தனியா ஒரு பேட்டர்னை உருவாக்குகின்ற ஒரு ஆளுமையில் ஒருவர், நம்ம தாமரக்கனி மாதிரி திருநாவுக்கரசு மாதிரியான ஒரு நபர் தான் நயினார் நாகேந்திரன். ஸோ annamalai மாதிரி பாஜகவில் வந்து அடையாளப்படுபவர் கிடையாது. ஏற்கனவே அடையாளப்பட்ட ஒருவரை தன்மையப்படுத்தியிருக்கு பாஜக. ஸோ இது கொஞ்சம் பாஜகவுக்கு பிளஸ்ஸா இருக்கும்னு பாஜகவை ஆதரிக்கிற சிலர் சொல்றாங்களே, நீங்க எப்படி பாக்குறீங்க?
நயினார் நாகேந்திரன் கண்டெஸ்ட் படுற கான்ஸ்டுவன்சியில முஸ்லீம் முதற்கொண்டு அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா அவருக்கு லோக்கல்ல வந்து அப்படிப்பட்ட ஒரு இமேஜ் இருக்கு.
ம் ம்
நான் சமீபத்திலோட திருநெல்வேலிக்கு போயிட்டு வந்தேன். அவர் வந்து கட்சி வேறு பாகுபாடு இல்லாம எல்லார்ட்டையுமே வந்து நல்லா பழகுறவர். திமுக உள்ளவங்களும் நயினார் நாகேந்திரன் பத்தி குறை சொல்லி பேச மாட்டாங்க தனிப்பட்ட முறையில். அவங்க திமுக தவிர இன்னொரு இடத்துக்கு ஓட்டு போ போட போறதில்லை. ஆனா இந்த மார்ச்சரியம் கிடையாது. இவர் மேல வந்து annamalai மேல வந்து ஒரு இன்டென்ஸ் ஹேட்ரட் வந்து அவருடைய சில பேச்சு இந்த மாதிரி தொனியினால இருக்கு சில பேருக்கு. ஆனா இவர் மேல அப்படி கிடையாது. He seem to be a gentleman. அதனால இவர் திருநெல்வேலி மாவட்டத்துல மைனாரிட்டிஸ் வந்து இவருனால கவரப்பட முடியும் அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி தென் தமிழ்நாட்டுல தேவர் ஓட்டு பேங்க்ல வந்து கொஞ்சம் டென்ட் வந்து இவங்களுக்கு விடுறதுக்கு, டிஎம்கேக்கு விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு நயினா நாகேந்திரனால அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இவர் தென் தமிழகத்தில் முழுவதுமாக அறியப்பட்ட தேவர் தலைவர் கிடையாது. திரும்பவும் சொல்றேன், திருநெல்வேலி மாவட்டத்துல இவருக்கு வந்து செல்வாக்கு இருக்கு.
ம் ம்
அதனால
மதுரை, விருதுநகர், ராம்நாடுன்னு வந்தா கூட பெரிய லெவல்ல ஈர்ப்பு இருக்காது.
பெரிய அளவு கிடையாது, பெரிய அளவு கிடையாது.
ம் ம்
அதனால அந்த அளவு பெரிய இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ண முடியாது. ஆனா நிச்சயமாக ஒரு சின்ன இம்பாக்ட் கிரியேட் பண்ணும், அதுல சந்தேகமே இல்லை.
இப்ப annamalai வந்து பாஜகவை ஒரு பிராமின் பார்ட்டிங்கிற அந்த ரேஞ்சில இருந்து இறங்கி ஒரு நாடார்கள், தலித்துகள், வேறு மாதிரியான பலரை கட்சியில கட்சி பேட்டனுக்கே பொருத்தம் இல்லாம இந்துத்துவாக்கு சம்மந்தம் இல்லாத பலரையும் உள்ள இழுத்தாருங்கிறது அந்த கட்சிக்குள்ள விமர்சனமா இருந்தது. வெளியே இருந்து பார்க்குற அரசியல் பார்வையாளர்களுக்கு பலே bjp ஒரு மாதிரி ஜனரஞ்சகமா கொண்டு போறாரு, அப்படி ஒரு பிசி பார்ட்டி ஆக்குறாரு, எஸ்சி பிசி கட்சியா மாத்துறாரு, பிராமின் பார்ட்டிங்கிற நேமை கொண்டு போறாருங்கிற ஒரு பார்வையெல்லாம் annamalai கொண்டு வந்தாரு. எச் ராஜா போன்றவர்கள்லாம், எஸ் வி சேகர் போன்றவர்கள், காயத்ரி ராம்னு பர்டிகுலரா பல பார்ப்பனர்கள் பிராமின் லீடர்ஸ் bjpயை தள்ளி நின்னாங்க. இப்போ நயினா நாகேந்திரனும் ஒரு நான் பிராமின் தான், பிசி லீடர் தான், ஒரு திராவிடியன் கான்செப்ட்ல இருந்து வந்தவர். இவர் எப்படி அந்த பழையபடி bjpனா பிராமின் பார்ட்டிங்கிற அந்த கான்செப்டை அனுசரிச்சு போய்க்குவாரா, இல்ல இதை ஒரு நான் பிராமின் பார்ட்டியா நடத்தணும், அது நமக்கு மைனஸ் பிராமின் பார்ட்டிங்கிற அந்த ஒரு டாக்டிக்ஸோட கொண்டு போவாரா?
பொதுவாகவே வந்து கொஞ்சம் நீர்த்து போயிருக்கு இந்த கடவுள் எதிர்ப்புங்கிறது ஆகட்டும் அல்லது சமய சடங்குகள் எதிர்ப்புங்கிறது கொஞ்சம் நீர்த்து போயிருக்கு. வைகோ ஒரு பெரிய ரெவல்யூஷனா எல்லாருக்கும் தெரிஞ்சாரு. அவருடைய பேத்தி கல்யாணத்துல வந்து எல்லாம் புரோகிதர்கள்லாம் வச்சுதான் கல்யாணத்தை முடிச்சிருக்காரு.
ஆமா,
அவர் ஓப்பனா ஒரு அறிக்கை கூட விட்டாரு, அண்ணா வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்லலையா, அப்ப நம்ம இப்ப கோயிலுக்கு போறதெல்லாம் பத்தி நம்ம ஒன்றும் அப்ஜெக்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. இதைத்தான் பெரியார் அன்னைக்கே சொன்னாரு, எலக்டரல் பாலிடிக்ஸ்னு போயிட்டீங்கன்னா அங்க வந்து காம்ப்ரமைஸ் வந்துடும், உங்களுடைய கொள்கையில கொள்கைகள் வந்து நீர்த்து போயிருன்னு சொன்னார். இப்ப டிஎம்கேல இருந்த கொள்கை பிடிப்பு வந்து ஏடிஎம்கேல உள்ள தொண்டர்களுக்கு என்னைக்குமே கிடையாது. ஏன்னா ஏடிஎம்கே வந்து ஒரு தனி மனித எதிர்ப்பின் காரணமாக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. ஏடிஎம்கே வந்து கருணாநிதி, ஆன்டி கருணாநிதிங்கிறத மெயின் பிளாங்கா இருந்தது இவருக்கு, எம்ஜிஆருக்கு. இப்ப எம்ஜி எம்ஜிஆர் வந்து திராவிட கொள்கையிலிருந்து நீர்த்து போகாம இருந்ததுக்கு காரணம் என்னன்னா, எம்ஜிஆர் இருக்க வரைக்கும் அவர் தான் பவர்ல இருப்பாருன்னு நினைச்ச திராவிடத்தில் ஊறி போயிருந்த சில தலைவர்கள் தங்களுடைய அரசியல் வாழ்விற்காக திமுகவிலிருந்து விலகி அதிமுகவிற்கு வந்தார்கள்.
எம்ஜிஆர் எம்ஜிஆர்
இந்த ராஜாராம் மாதிரி ஆட்கள்லாம் வந்தாங்க. ஆனா அவங்கெல்லாம் வந்து திராவிடத்திலிருந்து என்னைக்குமே காம்ப்ரமைஸ் பண்ணது கிடையாது. கடைசி காலத்தில் ராஜாராம் வந்து வேற மாதிரி போயிட்டார். ஆனா அரசியல்ல இருந்த வரைக்கும் அவர் வந்து திராவிட கொள்கையிலிருந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டதே கிடையாது. அதே மாதிரி எம்ஜிஆர் கூட கட்சியில இருந்த நெடுஞ்செழியன் ஆகட்டும், அவருடைய கட்சியில இருந்த திமுக இருந்து வந்த மாற்றுத் தலைவர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப தீவிரமான திராவிட கொள்கையில் நம்பிக்கை உள்ளவரா இருந்தாங்க.
எஸ்டிஎஸ், தஞ்சாவூர்ல எஸ்டிஎஸ்
எஸ்டிஎஸ் நிறைய சொல்லலாம். அப்போ எம்ஜிஆருக்கு வந்து அந்த கட்சிக்கு தனி கொள்கை கிடையாது. அவங்க கொள்கைன்னு சொல்லி சொன்னது வந்து திராவிட கொள்கை சொன்னதையும் திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னதையும் தங்களுடைய கொள்கையை சொன்னாங்க. அவங்க வேற கொள்கை அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கிடையாது. இந்தி எதிர்ப்பாக இருக்கட்டும் அல்லது மாநில சுயாட்சியாக இருக்கட்டும், எல்லாமே திமுக சொன்னதை திருப்பி சொன்னாங்க. ஆனா அதுல உறுதியா நின்னாங்க. அதுல உறுதியா நின்ன அளவுக்கு கடவுள் எதிர்ப்புங்கிறதோ அல்லது சமய சடங்குகள் நம்பிக்கையின்மைங்கிறதுலயோ அவங்க நின்னதில்லை. எம்ஜிஆரே வந்து கோயிலுக்கு போனார், கடைசி காலத்துல கோயிலுக்கு போனார்.
ஆமா ஆமா ஆமா.
ஒரு காலத்துல திமுகல உள்ள நடிகர் வந்து ஒரு புராண படத்துல நடிச்சதுக்காக அவருக்கு ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க திமுகல ஒரு காலத்துல.
ஓ ஆ ஆ ஆ ம்.
அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருந்தாங்க. ஆனால் எம்ஜிஆர் வந்து தேவர் படம் ஒண்ணுல இவங்க ஜெயலலிதா கனவு காண்ற மாதிரியும்,
தனிப்பிறவி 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 ஆ.
ஆமா தனிப்பிறவில வள்ளியாவும் ஆமா வள்ளியாவும் வர்ற மாதிரி சீன் காமிச்சாரு. யாரும் எந்த எதிர்ப்பு, ஏன்னா எம்ஜிஆர் அதுக்குள்ள அவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைந்து விட்டார் திமுகவுக்குள்ள.
ம் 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 ம்
நேர போய் மருதமலையில வந்து விளக்கு ஏற்றி வச்சார். அவர் தான் முதல்ல விளக்கு ஏற்றி வச்சாரு. யாரும் அதுக்கு எதிர்ப்பு சொல்ல அந்நியாரமே வந்து அதிமுகவுடைய நீர்த்து போறத ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் அவங்க வந்து ஜெயலலிதாவுக்காக மண் சோறு தின்னாங்க, கோயில போய் உருண்டு புரண்டுகிட்டு இருந்தாங்க.
ம்
அதனால அந்த இவர் அதிமுகல இருந்து வந்தவர் தான். அதனால இவருக்கு வந்து இந்த இவங்கிட்ட வலதுசாரிகள்ட்ட இருந்து ரொம்ப பெரிய எதிர்ப்பு இவருக்கு இருக்காது. ஏன்னா இவர் பிஜேபிக்காரரு.
ம் வராது. ம் ம்
இந்த திராவிட கொள்கை உள்ளவங்ககிட்டையும் சரி இவர் நம்ம ஆளுதானுங்கிற ஒரு ஃபீலிங் இருக்கும். அது உண்மைதான்.
ம் ம் ம்.
அதனால வந்து இவர் வந்து ரொம்ப சுருக்கமா சொல்றதுன்னா, Annamalai was not acceptable to all.
ம்.
ஆனா Nainar Nagendran will be more acceptable than Anna Annamalai.
ஓ, அப்படிதான் பாக்குறீங்க.
ஆமா, annamalai தீவிரமா வந்து கிராமத்து வரைக்கும் கட்சியை கொண்டு போயிட்டாரு.
ஓகே. ஆ, ஆ, ஆ. இல்ல.
யார் என்ன சொன்னாலும் அந்த கிரெடிட் அவருக்கு தான்.
ம், ம்.
எப்படி போனாரு, என்னெல்லாம் செஞ்சாரு, சரியா பேசினாரா, எத்திக்ஸ் எத்திக்கலா இருந்தாரா, அன்எத்திக்கலா இருந்தாரா, இதெல்லாம் வேற கேள்வி.
ம்.
ஆனால் கிராமத்துல வந்து இது bjp வந்து இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் பேர் இருக்காங்கன்னா அதுக்கு annamalai தான் காரணம். இப்ப bjp என்ன பண்றாங்க, அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து admk உடைய கூட்டு தேவை.
ம், ம்.
admk போடுற கண்டிஷன் என்ன, முதல்ல annamalaiயை காலி பண்ணு. ஏன்னா ஒரே உரையில் இரண்டு கத்திகள் இருக்க முடியாது. ஒரே கோவை மண்டலத்திலிருந்து இரண்டு முக்கியமந்திரி ஆக வேண்டும், முதன் மந்திரி ஆக வேண்டும் ஆசைப்படுபவர்கள் இருக்க முடியாது. அதனால eps உடைய ஃபர்ஸ்ட் கண்டிஷன் annamalaiயை வந்து காலி பண்ணு. They have agreed.
ம்.
அதனால annamalai வந்து என்ன, கடைசியில bjp வந்து யூஸ் அண்ட் த்ரோ, பயன்படுத்தி விட்டு தூர எறிந்து விடு அப்படிங்கிற மாதிரி தான் நடந்துக்கிட்டாங்க annamalai விஷயத்திலையும்.
ம். கண்டிப்பா.
இதுதான் உண்மை.
ம். இல்ல, நயினார் நயினார் நாகேந்திரன் வந்து நயினார் நாகேந்திரனுடைய இதை வந்து annamalai ஆதரவாளர்களும் ஏற்றுக்குவாங்க, annamalaiயால் பாதிக்கப்பட்ட பிராமின் லீடர்ஸும் ஏத்துக்குவாங்க, அப்படிதானே?
ஆமா, அப்படித்தான்.
ம். ம், ம். ஒரு நான் பிராமின் மாதிரி பார்க்க மாட்டாங்க.
bjpக்குள்ள bjpக்குள்ள annamalaiக்கு இருந்த எதிர்ப்பு நயினார் நாகேந்திரனுக்கு இருக்காது.
ம். இருக்காரு. இப்ப தமிழிசை, வானதி சீனிவாசன் போன்றவங்கலாம் நயினார் நாகேந்திரனோட அடாப்ட் ஆயிக்குவாங்க. annamalaiட்ட இருந்த டிஸ்டன்ஸ் இருக்காதுன்னு பாக்குறீங்க.
போட்டி இருக்கும், ஆனால் கவிழ்த்து விட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கு.
ம், ம். இருக்காது. ம், ம்.
தமிழிசை வந்து போட்டி போடுவாங்க, அதை கவிழ்த்து விட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கலாம், அதற்கான குறுக்கு வேலைகளில் ஈடுபட மாட்டார்கள்.
ம், ம். ம், ம்.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். annamalai மாதிரி செயல்பட வாய்ப்பு இல்லைங்கிறீங்க. ஆனால் நீங்க கவனிச்சு பாருங்க, கட்சிங்கிறது என்ன இருந்தாலும் எச் ராஜா, ராகவன் இவங்க வளர்த்த கட்சி. அது பொதுவா எஸ் வி சேகர் போன்றவங்க எல்லாம் அதை வந்து தங்களுடைய கொள்கை பூர்வமா ரத்தபூர்வமா பாஜகவை நேசிக்கிறவங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பத்து வருஷம் கூட கட்சியில ஆகல, பைலாபடியே இவர் தலைவராக முடியாதுன்னு நேற்று வரையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இதெல்லாம் பாஜகவை ஒரு பாரம்பரியமாக கொண்டவர்கள், இந்துத்துவாவை நேசித்தவர்கள், ஒரு பிராமண சிந்தனையில் உடையவர்களுக்கெல்லாம் டக்குன்னு admk ல இருந்து டக்குன்னு வந்தாரு, ரெண்டு மூணு வருஷம் கூட ஆகல, ஒரு எம்எல்ஏ அடுத்த தலைவர் ஆகுறாருங்கிற அந்த உணர்வு வராதா? கட்சிக்கு வே வேத்தாளுக வராங்கிற உணர்வு வராதா?
அந்த உணர்வு வந்தாலும் அவங்க என்ன செய்ய முடியும்? அவங்க வந்து கட்சியை வளர்த்தாங்கிறீங்க, அவங்க கட்சியில இருந்தாங்க, அவ்வளவுதான்.
ம். <laughs>
கட்சி எங்க வளர்ந்துச்சு அவங்க இருந்த போது?
ம், ம். ம், ம்.
அவங்க வளர்ந்தாங்க, கட்சி எங்க வளர்ந்துச்சு? கட்சியை வளர்த்து விட்டது இவங்க.
ம், ம்.
இந்த பாருங்க, you go by numerical strength in democracy. Numerical strength வந்து அப்பர் காஸ்ட் வந்து நியூமரிக்கல் ஸ்ட்ராங் கிடையாது.
ம், ம்.
அப்ப இதை ஜனரஞ்சகம் ஆக்குனாலே கட்சி வளர முடியாது.
ம், ம்.
அதுக்கப்புறம் bjp வந்து தன் தான் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்காக தன்னுடைய கட்சி கொள்கையில் எந்த தியாகம் வேண்டுமானாலும் செய்வார்கள்.
ம்.
இப்ப இதுல வந்து டிஎம்சி எதிர்த்து போட்டி போட்டாங்க. அந்த டிஎம்சிக்கு எதிர்த்து போட்டி போட்ட bjp கேண்டிடேட்ஸ்ல அறுபது விழுக்காடுக்கு மேல மற்ற கட்சியிலிருந்து வந்தவங்க. அந்த கட்சியில இருபது வருஷமா இருந்தவனுக்கு சீட் கொடுத்தாங்க, எம்எல்ஏ சீட்டு. இப்பயே அதான் நடக்க போகுது.
ம், ம்.
அவங்களுக்கு எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிடணும். ஆட்சியை பிடிச்சதுக்கு அப்புறம் அந்த கோர் டீம் வந்து அவங்க யார் முதல்ல இருந்தாங்களோ அவங்களையெல்லாம் மறுபடியும் வந்து முன்னிலைப்படுத்த முயல்வார்கள். இப்ப நேற்று குருமூர்த்தி, இவங்க மிஸ்டர் குருமூர்த்தி இருக்காரு, அவர் விட்டு தான் போனாரு.
ம், ம்.
ஒரு மணி நாற்பது நிமிடங்கள் அவரோட ஆலோசிச்சாரு. அப்ப அதன் அடிப்படையில் வந்த ஸ்ட்ராட்டஜி தான் இதுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து eps நமக்கு தேவை, இன்னைக்கு admk கார்டர் நமக்கு தேவை. அப்ப அவர் சொல்ற அந்த மாதிரி கண்டிஷனுக்குலாம் இன்னைக்கு நம்ம சரி சொல்லி கூப்பிடுவோம், annamalai யை தூக்கிடுவோம். ops உம் தினகரனும் சசிகலாவும் admk உள்ள வரணும்னு சொல்லி இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டாம். அவங்கள நம்ம வரணும்னு சொன்னது காரணம் என்ன? உட்கலகத்தை என்று உண்டு பண்ணி விடலாம் என்ற நம்பிக்கையில் அவர்களை உள்ளே வர சொன்னோம். இன்னைக்கு உட்கலகம் வேண்டாம், ஆனா அவங்கள நம்ம வச்சிருப்போம். விசுவாசம் விசுவாசத்துடன் இருப்பார் ops, என்றைக்கு வேண்டுமானாலும் நாம் சொல்வதை கேட்பார். அதனால வந்து அவருக்கும் நம்ம உரிய இடத்தை கொடுத்துருவோம் அப்படிங்கிறத அவங்களுடைய கால்குலேஷன்.
கண்டிப்பா நீங்க சொன்னதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன், நயினாருக்கு நயினாருக்கு தலைவர் பதவி கிடைத்ததற்கு பின்னால் தேவர் லாபியா பிராமண லாபியானா அதையும் தாண்டி டெல்லி லாபி, இன்னைக்கு bjp வளரணும், எப்படியாவது வளரணுங்கிற அந்த லாபி, அது குருமூர்த்தி மூலமா போனாலும் சரிதான், annamalai மூலமா வந்தாலும் சரிதான், அப்படிதான் அவங்க பாக்குறாங்க. எப்படியாவது கட்சியை வளங்க, எண்ணிக்கையை அதிகப்படுத்துங்க.
நான் ஜாதி பெயரை சொல்லி லாபியை சொல்ல மாட்டேன்.
ம்.
ஏற்கனவே இருந்து பழம் தின்று கொட்டை போட்டது போல் bjp bjp யில் இருந்ததனால் பலன் அடைந்து கொண்டிருந்தவர்கள் அந்த பலனை இழந்து விட்ட நிலை ஏற்பட்டது. அதனால் அவர்கள் மறுபடியும் தங்கள் பலனை தங்கள் பலத்தை என்று அடைந்து விட்டார்கள் என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது annamalai போனதினால்.
ம்.
இதுல சந்தேகமே கிடையாது.
ம். இப்ப annamalaiக்கு வேற ஏதாவது பொறுப்பு கொடுப்பாங்களா? தேசிய அளவுல பொறுப்பு கொடுத்து அவரை ஒரு ஒரு இதுலயே வச்சுக்கணும்னு பார்ப்பாங்களா? ஒரு வட்டத்துக்குள்ளேயே வச்சுக்கணும்.
இல்ல இல்ல அதுல எனக்கு வேடிக்கை என்னன்னா, தேசிய அளவில் கட்சியில பொறுப்புன்னு சொல்லி அவர் சொன்னாரா?
ம்.
அதுதான் அவர் மீன் பண்ணாரு amithsha.
ம்.
இங்க என்ன ஜனநாயகம் bjp யில இருக்கு?
ம்.
கட்சி பொறுப்பை பத்தி பேசுறதுக்கு இந்த ஹோம் மினிஸ்டர் யாரு? நட்டா தானே பேசணும். இதுதான் bjp.
ம்.
யார் வேணாலும் அங்க சேர்ல உட்கார வைப்போம், மற்றபடி ஆடுறது வந்து நாங்க தான் ஆடுவோம்.
ம். ம்.
இதுதான்.
கண்டிப்பா ஒரு ஒரு அரசியல் பாரம், தமிழ்நாட்டின் அரசியல் பாரம்பரியம் அறிந்தவர்களால் தான் இந்த அளவுக்கு நுட்பமாக பேச முடியும். தமிழ்நாட்டு அரசியலும் திராவிட கட்டுமானமும் தேசிய அரசியலும் குறிப்பா இந்துத்துவ அரசியலும் அறிந்த ஒரு சில பேரால் மட்டும்தான் சில நுட்பமான ஹைப்பர் லோக்கல் இருந்து நேஷனல் வரையும் பார்க்க முடியும். அந்த விதத்தில் இந்த amithsha அரசியல் நயினார் நாகேந்திரனை தலைவராக போட்டது மூலமாக என்ன அவங்க சாதிக்க துடிக்கிறாங்க, அது பலன் தருமா தராதா, இதை எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத ஐடியாலஜிக்கலாகவும் சரி, கரண்ட் பாலிடிக்ஸ் அண்ட் பவர் பாலிடிக்ஸில் என்ன மாதிரிலாம் நடக்க வாய்ப்பு இருக்குங்கிறத ரொம்ப விரிவாக நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.